11 மணி இந்த ஹோல்சேல்லாம் ட்ரை பண்ணுறாங்கள, அவங்களுக்காக.
ம் ம் அவங்களுக்காக.
லைவ் எடுக்கும். நேத்தி இந்த ஐஃபோனில் லைவ் கட் ஆயிட்டு திரும்ப
ஏன்க்கா?
என்னன்னு தெரியல. அது இப்போ ஏதோ அப்லோட் பண்ண சொன்னான் ஹரி. அதை பண்ண பிறகு சாஃப்ட்வேர் போட்ட பிறகு தான் வருது. அதனால தான் சும்மா லைவ் ஒன்று போட்டிருக்கேன். லைவ் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் யாரும் ஜாயின் பண்ண மாட்டாங்க. இரு இரு இரு, இங்கே கூட இதில் சும்மா போட்டிருக்கோம்.
லைவ் போயிட்டு தான் இருக்கா?
லைவ் போகுதான்னு பார்க்கறதுக்காக போட்டிருக்கேன். யாருக்காவது லிங்க் அமிச்சா தானே.
ஆ ஓகே, சும்மாவே.
சும்மா வருதாடா?
உட்காருங்க, செல்ல பாருங்க.
ஏன்டி பிரிச்சுட்ட?
பிரிச்சா இந்த மாதிரி நிறைய படம் மடிச்சு உங்களுக்கு நீட்டா இருக்கா இல்லையா?
சரி சரி.
அவ்வளவுதான்.
ஐயோ, இதுக்கு 3 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. சரவணகுமார் மேம் எப்படி இருக்கீங்க? லக்ஷ்மி மேம் என்ன எல்லாரும் திடீர்னு லைவ்ல வந்துட்டீங்க? நான் கொஞ்சம் இந்த ஐஃபோனில் கொஞ்சம் ப்ராசஸிங் இருக்குது, லைவ் எடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அதுக்காக சும்மா பார்க்குறேன். எப்படி இருக்கீங்க? என்னங்க 19 பேர் வந்துட்டீங்க அதுக்குள்ள. இன்னைக்கு 11 மணிக்கு ஒரு லைவ் இருக்கா? ஸோ என்னன்னு தெரியல, இந்த புது ஃபோனில் வந்து லைவ் வர மாட்டேங்குது. நேற்று நைட்டே கட் ஆயிடுச்சுன்னு சொன்னேன்ல, அதனால் சும்மா. என்னங்க 26 பேர் மதியம் லைவ்ல அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வர மாட்டேங்க நீங்கள் என்னாலும் டக்கு. அதனால் லைவ் எல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக மேம். நான் கரெக்டாக ஒரு 11:30 மணிக்கு லைவ் இருக்குது. நான் புது செல்லு வாங்கியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐஃபோனில் என்னன்னு தெரில. நேத்தி ஒரு லைவ் போட்டோம்ல, சாயந்தரம் பேசலான்னு சொல்லிட்டு ஒரு லைவ் போட்டேன் இல்லையா? உங்கள் மேலே பாசம் கண்டிப்பாக. நீங்கள் எல்லாம் உங்கள் மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன். அதை விட உண்மையை இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, வேறு எதுவும் இல்லைல்ல. அதனால் சரி லைவ் எடுக்குதா என்னன்னு பார்க்கறதுக்காக இப்போ தான் வந்தேன் குடோனுக்கு. பசங்க சாரீஸ்லாம் மடிச்சிட்ருக்காங்க. நேற்று நான் ஷோ பண்ணல, அதெல்லாம் ப்ராப்பராக பேக்கேஜ் பண்ணி ஆகுது. சரி அப்படியே உட்காந்துட்டு சரி இன்றைக்காவது வருதா என்னன்னு பார்ப்போம். ஏதாவது எனக்கு இந்த செல்லை ஐஃபோன் ஹேண்டில் பண்ண தெரில, அதை தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். சும்மா ஒரு லைவ் போட்டு பார்ப்போம், சும்மா வருதா என்னன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான்.
எல்லாமே அக்கா போல.
ஆமாம், அது போட்டு பார்த்தோம். அதுக்குள்ளே எல்லோரும் வந்துட்டீங்க. லைவ் எடுக்குது நம்ம கரெக்டாக. ஆ சாப்பிட்டேன் மேம். இன்னைக்கு சனிக்கிழமைல வீட்டில் அக்கா கீரை சாம்பார் வச்சுட்டாங்க காலையிலே.
சாப்பிட்டாச்சு. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவ் போட்டுடலாம். காயத்ரி 83 பேர் காயத்ரி. அதாவது எப்படி நான் குரூப்பில் லிங்க் அனுப்பாமலே எல்லாரும் வந்துட்டீங்க. இப்போ இனிமேல் அது மாதிரி தான் போடணுமோ? போட்டுருவோம் சிஸ்டர். ஒரு 11 மணிக்கெல்லாம் லைவுக்கு வந்துருங்க எல்லாரும். கண்டிப்பாக போட்டுருவோம். ஓகேவா? 11 மணிக்கு எல்லாம் லைவுக்கு வந்துருங்க, கண்டிப்பாக போட்டுருவோம். சித்ரா மேம் ஹாய், எப்படி இருக்கீங்க?
நோட்டா ஏத்த மாதிரி நீங்க வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு இப்போ உட்கார் பண்ணுது.
ஏண்டா அப்படிலாம் அக்கா ரூல்ஸாக இருக்காங்க பார்த்து பயந்துட்டியோ?
தெரியல. இல்ல, ஏதோ என்னன்னு தெரியல, பயத்துல நான் பாதி தப்புக்கிறேன்.
அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அம்மா, ஆ ஓகே.
ஓகே, பாய்மா பாய்மா. லைவ் எடுக்குதான்னு பார்த்தேன். ஸோ லைவ் எடுக்குது. நம்ம கரெக்டாக 11 மணி லைவில் வந்து மீட் பண்ணிவிடுவோம். ஓகேவா? Thank you, thank you, bye.
Professional கிடையாதுமா, அவங்க எஸ்டி.